கொள்வன் நான் மாவலி மூவடி தாயென்ற கள்வனே, கஞ்சனை வஞ்சித்து வாணனை உள்வன்மை தீர ஓராயிரம் தோள் துணித்த புள்வல்லாய் உன்னை எஞ்ஞான்று பொருந்துவனே என்று பாடுகிறார். மற்றவர்கள் தன்னிடம் வந்து புகழ்ந்து கேட்பதும் தான் அதை ஏற்று அருள்வதும் தான் எம்பெருமானுக்கு வழக்கம். அப்படி இருக்க திடீரென்று ஒரு நாள் வாமன பிரம்மச்சாரியாய் அவதரித்து அன்றே பிக்ஷைக்கு சென்றதாலும் யாச்சித்து பழக காலம் இல்லாததாலும் மகாபிரபோ என்று கூற வேண்டிய இடத்திலே மகாபலி என்று பெயரிட்டு அழைத்து நான் இதை பெற்றுக்கொள்வேன் என்றானாம் எம்பெருமான். இதுபோல சிறுபேரை சொல்லி தன்னை அழைத்த பாலகனை ரசித்தவனாய் உனக்கு என்ன வேணும் என்றிட 3 அடி நிலம் என்றானாம். இப்படி சிறிய யாசகத்தை யாரும் கேட்டதே இல்லையே என்று மாவலி கவனிக்காமல் விட நான் கேட்டதை எனக்கு அளிப்பாயாக என்றானாம் எம்பெருமான். இந்திரனோ நம்மிடம் சரண் புகுந்தான், இவனுக்கோ சிறிது நல்ல குணம் உள்ளது, என்ன செய்யலாம் என்று எண்ணின எம்பெருமான் தன் வடிவழகாலும் பேச்சழகாலும் மயக்கி மகாபலியின் ராஜ்யத்தை பறித்துக் கொண்டான். எனவே கள்வனே என்று கூறுகிறார். தாய்மாமன் என்பதால் நேருக்கு நேர் தீமை பண்ணாமல் பல குறுக்கு வழிகளிலும் கண்ணனை கொல்ல முயன்று என் மருமகன் இறந்தானே என்று கண்ணீர் விடலாம் என்று இருந்த அந்த கம்சனின் வஞ்சனத்தை அவனோடு சேர்த்து அழித்தவனே என்கிறார். பாணாசுரனுடைய உள்ளத்தின் வலிமையெல்லாம் அழியும்படியாக அவனுடைய ஈடில்லாத 1000 தோள்களையும் துண்டித்தவனே என்கிறார். இப்படியாக பலவும் செய்த கருட வாகனனே, அடியார்களின் விரோதிகளை விலக்குவதில் சாமர்த்தியம் கொண்ட உன்னை நான் எப்போது அடையப் பெறுவேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.